தமிழகத்தில் ஏழாயிரம் மெகாவாட் தெர்மல் பிளான்ட் போடுவதற்கான திட்டங்களை மின்சார வாரியம் முன்னெடுத்துள்ளதாக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி அரங்கில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பட்டதாரிகள் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டதாரிகளுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், நம்முடைய தேவையை விட கூடுதலான மின்சாரம் நம்மிடம் உள்ளது என கூறினார்.
ஒரு ஏழாயிரம் மெகாவாட் அளவுக்கு தெர்மல் பிளான்ட் போடுவதற்கான திட்டங்களை மின்சார வாரியம் முன்னெடுத்திருக்கு. ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறு மெகாவாட் வந்து பம்புடு ஸ்டோரேஜ் ஸ்கீம் போடுவதற்கான திட்டங்களை முன்னெடுத்திருக்கு. ரெண்டாயிரம் மெகாவாட் அளவுக்கு பேட்டரி ஸ்டோரேஜ் செய்வதற்கான அந்த திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். இப்படி தொடர்ச்சியாக வந்து எடுக்கக்கூடிய திட்டங்கள் வர வரக்கூடிய ஆண்டுகளை கவனத்திலே கொண்டு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் என்ன தேவை என்பதை கவனத்திலே கொண்டு இந்த திட்டங்கள் இப்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகின்றன, நடவடிக்கை எடுக்கப்பட்டு.